இன்றைக்கி டே ரொம்ப சூப்பராகவே ஆரம்பிச்சிச்சு. காலைல எழுந்துச்சி கீழே போனோடனே ஸ்ரீ வந்து சாக்லேட் கேட்டு அழுதுகிட்டு இருந்தா. நான் அதெல்லாம் தரமாட்டேன்னு சத்தம் போட்டனால அவங்க பாட்டிக்கிட்ட போய் அவள் நாட்டு சக்கரை கிண்ணத்தில் போட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தா. அந்த கேப்பில் போய் நான் அவளுக்கு ஒரு தோசை குட்டியாக ஊற்றிட்டு, அத்தை வந்து பூண்டு சட்னி தான் அரைச்சிருந்தாங்க. இந்த சட்னி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவளுக்கு சாப்பாடை ஊட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீ பாப்பாவோட அப்பாவும் சாப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்பிட்டாங்க. லாஸ்ட்டாக தான் நான் தோசை ஊற்றிட்டு வந்து சட்னி உட்காந்து ரொம்ப பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். இது ஏன்னா இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குன்றனால. அப்புறம் ஸ்ரீ பாப்பாவுக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லைன்றனால நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். அதனால் காலைல கிச்சனை மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு மற்ற வேலையெல்லாம் அத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னனால கிச்சன் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து அம்மா வீட்டுக்கும் இன்றைக்கி போயிடுவேன். அப்படியே போயிட்டு ஈவினிங்காக தான் வருவேன் அப்படின்றனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்த்து வச்சுட்டு நான் அம்மா வீட்டுக்கும் கிளம்பிட்டேன், ஹாஸ்பிட்டலும் கிளம்பிட்டேன். வீடியோ பிடிச்சிட்டா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.